திரு நித்யானந்தம், இப்போ கொஞ்சம் நிதானமாக நம்ம பேசணும். இவங்கெல்லாம் ஒரு நீங்கள் எப்பவுமே நிதானமான ஆள் தானே, மெதுவாக எல்லாம் பார்த்துட்டே இருக்கே. ஆனால் சிரிக்கிறார் தூத்துக்குடியிலேருந்து. ஐயா, இப்போ ஐயாட்ட இப்போ கேட்குறது காங்கிரஸ் குறை சொல்கிறதெல்லாம் விட்டுருங்க ஐயா. நான் கேட்குறது இந்த அமைப்பினுடைய தாய் அமைப்பு இன்னைக்கு நான்கு முறை நான் சொல்ல போகிறேன். என்ன கேளுங்க, உங்கள்கிட்ட கேட்க எனக்கு நிறைய உரிமை இருக்குது. தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய முதல் வேட்பாளர் திரு நித்யானந்தம் என்பதை இந்த நிகழ்ச்சியினுடைய நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லிக்கிறேன். அதனால் உங்களுக்கு இந்த கருத்தியல் தெரியும். டி நகரில் போட்டியிட்டு முதல் வேட்பாளர் திரு நித்யானந்தம்.
இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி போட்டு வந்து போட்டிட்டேன்.
டி நகரில் போட்டிட்டீங்களா இல்லையா? ஐயாட்ட கேட்குறேன்.
ஆ,
இப்போ காங்கிரஸை விட்டுருங்க, மோகன் பாகவத் மிகப்பெரிய குறையை சொல்லியிருக்கார். அந்த குறையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அகங்காரம் பிடிக்கக்கூடாது ஒன்று. ரத்தன் சர்தா ஆர்கனைசர் பத்திரிக்கை பெரிய கட்டுரை எழுதியிருக்கு, அகங்காரம் பிடிக்கக்கூடாது. மூன்றாவது, எங்களுக்கு எல்லாத்தையும் எப்படி செய்யறதுன்னு தெரியும் மேக்வால் பிஜேபியினுடைய மினிஸ்ட்ரி போர்ட்போலியோ இருந்து எதிர்குரல். இன்னைக்கு இந்திரேஷ் குமார் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பகவான் ராமர் தலைக்கணம் பிடித்தவர்களை தண்டித்து விட்டார், ஆகவேதான் இருநூத்தி நாற்பதுக்குள் அவர்களை சுருட்டி விட்டார்.
இந்திரஜித் குமார் இந்திரேஷ் குமார்
இது ஓப்பனான கருத்து, இதை நீங்க பூசி மெழுக முடியாது. இப்படியே மோதல் நடக்கிறது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய பத்திரிகை என்ன சொல்லுது? பிஜேபி ஆதரவு பத்திரிகை, யூபியில யோகியை சந்திக்க போகிறார்கள் ஆர்எஸ்எஸ் தலைவர்கள். அப்ப நம்ம என்ன முடிவுக்கு வர வேண்டியிருக்கு? நீங்க என்ன பாக்குறீங்க இதை? இதை நீங்க காங்கிரஸ் சொல்லல, திமுக சொல்லல, அதிமுக சொல்லல, ஆர்எஸ்எஸ் தான் சொல்லுது. சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆர்எஸ்எஸ் அமைப்பு ஒரு கலாச்சார அமைப்பு, அது ஒரு அரசியல் கட்சி அல்ல.
Cultural organisation.
S, ஒரு கலாச்சார அமைப்பு, பண்பாட்டு அமைப்பு. பிஜேபியில் உள்ள பல முதலமைச்சர்கள், கவர்னர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவர்களெல்லாம் ஆர்எஸ்எஸ்ஸில் பயிற்சி பெற்றவர்கள் தான், மறுப்பதற்கில்லை. ஆர்எஸ்எஸ்ஸை மதிப்பவர்கள், தங்களுடைய தாய் வீடு என்று சொல்லக்கூடியவர்கள். இரண்டு முறை மோடி அவர்கள் பெரும்பான்மை பெற்றார். மோடி அவர்கள் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி என்று நம்ம சொல்லலாம். ஆனால் அது இரண்டு முறையும் கூட மோடி அவர்களுடைய தலைமையிலே ஆட்சி இருந்தது. பெரும்பான்மையாக பாஜக இருந்தும் தோளோடு தோள் கொடுத்து நின்ற தங்களுடைய அணியிலே இருக்கக்கூடிய சிறிய கட்சிகளுக்கும் சிறிய எண்ணிக்கையிலே இடங்களை பெற்ற கட்சிகளுக்கும் மோடி அவர்கள் அமைச்சர் பதவியை கொடுத்து அலங்கரித்தார். இது ரெண்டாயிரத்தி பதினாலும் நடந்தது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலும் நடந்தது, இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் நடந்திருக்கிறது. ஆக இந்த மூன்று மட்டுமல்ல, வாஜ்பாய் ஆட்சி கூட அது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கிடையாது, என்டிஏ ஆட்சி. எனவே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி தான் வாஜ்பாயினுடைய ஆட்சியும், இப்பொழுது மூன்றாம் முறையாக வந்திருக்கக்கூடிய மூன்று முறையும் மோடியுடைய ஆட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. ஒரே ஒரு வேறுபாடு, நம்முடைய மோடி அவர்கள் இரண்டு பதினாலிலும் பத்தொன்பதிலும் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மை பெற்றது. அதனால் தனிப்பெரும்பான்மை நாம் பெற்றுவிட்டோமே, இவர்கள் துணை நமக்கு தேவையில்லையே என்று இவர்களை ஒதுக்கி ஆட்சியை நடத்தியிருக்கலாம். மெஜாரிட்டி இருக்கும் இல்லையா, நடத்தியிருக்கலாம். அது தமிழ்நாட்டு கலாச்சாரம், திராவிட கலாச்சாரம். ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி அரசு என்று கருணாநிதி அவர்களை சொன்னார்கள். தொண்ணூத்தாறு இடங்களை கொண்ட கருணாநிதியினுடைய திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த நாட்டை ஆண்டது. அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் கொத்தடிமைகளாக இருந்தார்களே தவிர அவர்களுக்கு வேண்டும் என்று கேட்பதற்கு கூட அவர்களுக்கு நாதி கிடையாது, முதுகெலும்பு கிடையாது.
ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும்.
ஆமாம், முதுகெலும்பு கிடையாது, கேட்பதற்கான நாதியும் கிடையாது. அப்படி ஒரு மைனாரிட்டி அரசை நடத்தி அதனுடைய தலைமையில் இருக்கக்கூடிய தமிழகத்தை சார்ந்த அரசியல்வாதிகளோ மற்றவர்களோ அவர்களோடு கூட்டணி வைத்து இந்த இந்தி கூட்டணியுடைய மிக முக்கியமான தலைவராக கருதப்படுகின்ற ஸ்டாலின் என்று எல்லோரும் சொல்லுகின்ற பொழுது அந்த கட்சியோடு நீங்கள் கூட்டு வைத்திருக்கிறீர்கள். மைனாரிட்டி அரசை ஆண்டு விட்டு எண்ணிக்கையிலே இருநூற்றி நாற்பது இருந்து பெரும்பான்மையாக இருந்தவர்கள், தனிப்பெரும்பான்மையாக இருந்தவர்கள் இப்பொழுது கூட்டணி பெரும்பான்மையாக இருக்கிறார்கள்.
ஐயா
தேர்தலுக்கு முன்பாக நடந்த கூட்டணி இது.
ஐயாட்ட ஒரு க ரிக்வெஸ்ட்டு, உங்கள்கிட்ட கேட்பதற்கு எனக்கு ஏராளமான உரிமை உண்டு. நீங்கள் ஒரு கருத்தியல்வாதி, நீங்கள் ஒரு கருத்தியல்வாதி, சித்தாந்தவாதி, அரசியல்வாதி அல்ல. அது உங்களுக்கு ஒத்து வரல நான் நினைக்கிறேன். நான் கேட்ட கேள்வி என்ன? நான் கேட்ட கேள்வி யாரோடு யார் கூட்டணி என்றல்ல, சுயம் சேவக்குடைய புறத்திலிருந்து ரத்தன் சர்தா, மோகன் பாகவத், மேக்வால் இன்றைக்கு இந்த இவ்வளவு பெரிய தாக்கம் வெளிப்படையாக வந்துட்டு பகவான் ராமர் தலைக்கணம் பிடித்தது.
வரேன் வரேன் இல்லை இல்லை
அடுத்து நீங்க செய்த நீங்க செய்த முறை அந்த என்னது அதே தவறுன்ட்டாங்க.
நான் வரேன் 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 நான் வரேங்க. அந்த என்ன எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நான் முடிச்சிடுறேன்.
முயற்சி பண்ணதை முயற்சி பண்ணதே தவறு என்று அவர்கள் ஏற்கனவே மனதில் வெந்து கொண்டிருக்கிறார்கள்.
ரெண்டு நிமிஷத்தில் நான் முடிச்சிடுறேன். என்னுடைய நேரத்துக்குள்ளே நான் முடிச்சிடுறேன். நீங்கள் முடிக்க சொல்கிறதுக்குள்ளே ஒரு வழியில் முடிச்சு வரேன்.
நான் இதுக்கு பதில் சொல்லுங்க,
இது இந்த இந்த கேள்விக்கான பதிலை இந்த பின்னணி தெரிந்தால்தான் மக்களுக்கு புரியும்.
நேராக சொல்லுங்க, பின்னணி என்னங்கிறதுன்னு சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை ஆமாம், அதுதான் அதுதான் இவ்வளோ நேரம் சொன்னேன். இந்த நான்கு ஆட்சியும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலே நடந்த நான்கு ஆட்சியும் வாஜ்பாய் ஆட்சி உள்பட தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்பதை மறுக்க முடியாத உண்மை. அது பதிவு செய்யப்பட வேண்டும். என்னமோ பாரதிய ஜனதா கட்சி தான் தனிப்பெருமையாக ஆட்சி செய்தது, மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் எதுவும் இல்லாமல் ஆட்சி செய்தது, இப்பொழுது அவர்களுக்கு நிர்பந்தம் என்பதாக பேசுகிறார்களே. நிர்பந்தமே இல்லாத காலத்திலே கூட கூட்டணியை மதித்தார்கள், கூட்டணி தர்மத்தை மதித்து அந்த கட்சிகளுக்கு இடங்களை கொடுத்தார்கள் அமைச்சரவையிலே. இதை நான் நினைவுறுத்தி பின்னர் ஆர்எஸ்எஸ்க்கு வருகிறேன். இந்த இரண்டு மோடி தலைமையில் இருக்கக்கூடிய பத்தாண்டுகள் ஆட்சி பாரதிய ஜனதா கட்சியிலே ஒரு மிதப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. ஆர்எஸ்எஸ் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை.
இந்த நான்கு நாட்களாக ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் இதை தேர்தல் முடிவு வந்த நாளிலிருந்தே சொல்லுகிறேன். மிதப்பின் காரணமாக, அது ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தையில் சொன்னேன், ஓவர் கான்ஃபிடன்ஸ் என்று சொன்னேன். அபரீதமான நம்பிக்கை, மோடியுடைய படத்தை போட்டால் நமக்கு ஓட்டு விழுந்துவிடும் என்ற ஒரு மிதப்பிலே அவர்கள் இருந்த காரணத்தினாலே இதை சுட்டி காட்ட வேண்டிய கடமை காலத்திற்கு உண்டு, தர்மத்திற்கு உண்டு. எனவே ஆடாதடா ஆடாதடா மனிதா என்று சொல்வார்களே, அப்படி நீங்கள் போடுகின்ற ஆட்டம் கூடுதலாக ஆகின்ற பொழுது, அது மோடியாக இருந்தாலும் நித்யானந்தமாக இருந்தாலும் அந்த கூடுதல் ஆட்டத்தை இயற்கை தாங்காது. இன்றைக்கு திராவிட இயக்கங்கள் இங்கே செய்கின்ற இந்த கூடுதல் ஆட்டத்திற்கு கூட ஒரு எல்லை இருக்கிறது, அதுக்கென்று ஒரு கால நிர்ணயம் இருக்கிறது. அது நாம் காணத்தான் போகிறோம் இருபத்தி ஆறில்.
கண் கண் கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால் இவர்கள் மிதப்பிலே இருந்தார்கள், நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்று சொன்னார்கள். அப்படி நம்பினார்கள், சொன்னது மட்டுமில்லை நம்பினார்கள்.
நம்பினார் நம்பினார்.
அது தவறானது. ஆனால் நானூறு இடங்களை நாங்கள் பெறுவோம் என்று சொல்வதிலே தவறில்லை.
தப் அதான் அவன் நம்பிக்கை, நம்பிக்கை இல்லை, தப்பில்லை, தப்பே கிடையாது, தப்பே கிடையாது.
ஆசைப்படுவது விரும்புவது தப்பே கிடையாது. எனவே பரப்புரையிலே நானூறு இடம் என்று சொன்னால்
ஏன் நானூறு நான் ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஜெயிப்போன்னு சொல்கிறது தப்பு கிடையாது.
அவ்வளவு சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு அரங்கத்திலும் நான் பேசுகின்ற பொழுது வலுவான ஒரு எதிர்க்கட்சி இல்லை என்று சொன்னால், தட்டி கேட்க ஆள் இல்லை என்று சொன்னால், அந்த அரசு ஜனநாயக ரீதியாக செயல் எத்தனை நாளுக்கு செயல்படும் என்பது கேள்விக்குறியாக இருக்கும் என்பதை நெருக்கடி நிலை நாம் பார்த்த நமக்கு தெரியும்.
கண்டிப்பாக ஐயா. எமர்ஜென்சியில் என்னெல்லாம் நடந்துச்சு?
இதை நான் பலமுறை இங்கே கூட பேசியிருக்கிறேன்.
ஆ ஆமாம் ஐயா.
எனவே இன்றைக்கு ஒரு நல்ல சூழ்நிலை, காங்கிரஸோ அதனுடைய கூட்டணி இந்தி கூட்டணியோ திராவிட முன்னேற்றக் கழகமோ இவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்.
சரி
ஜனநாயகம் காக்கப்பட்டிருக்கிறது.
சரி
மோடி அவருடைய ஆட்சி கவிழப்படாமல் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து மூன்றாவது முறையாக மோடி ஹேட்ரிக் அடித்திருக்கிறார்.
சரி சரி சரி
மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். மக்கள் சரியான வாக்குகளை கொடுத்திருக்கிறார்கள்.
சரி.
ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு மக்கள் செயல்பட்டிருக்கிறார்களோ அல்லது காலம் செயல்பட்டிருக்கிறதோ நமக்கு தெரியாது. நல்ல ஒரு முடிவு இந்த தேர்தல் முடிவு, எல்லோருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய முடிவாக இது இருந்து கொண்டிருக்கிறது.
ஐயாவுடைய முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறார், மிகச் சிறப்பான கருத்து. இப்போ அவருடைய சொன்ன விவகாரத்தில் நான் இப்போ நீங்கள் நீங்கள் பதில் சொல்லுங்கள், நீங்கள் நினைக்கிறத சொல்லுங்கள். இப்போ இந்த மோதல் போக்கு இருக்குது பாருங்க, வெளியிருந்து வரல, அதிமுக திமுக காங்கிரஸ் சமாஜ்வாடியிலேருந்துலாம் வரல, தலைமையிலிருந்து மோதல் வந்திருக்கிறது. கருத்தியல் ரீதியாக மோதல் வந்து விட்டது. இது வெளிப்புறமாக ஆகிவிட்டு, it should be transparence இருக்க வேண்டும் என்று நடந்திருக்கு. அதில் வெளிப்படையாக ஆர்எஸ்எஸ் சொல்லிட்டாங்க, கன்சீலெல்லாம் சொல்லலை, யாரை குறிக்கிறாங்க எவர் குறிக்கிறான்னு சொல்லிட்டு. ஆர்எஸ்எஸ்ல எப்பவுமே ஒரு தனித்துவமான நானுங்கிற அகங்காரம் இல்லை, அது நீங்களும் புரிஞ்சிருப்பீங்க. அது மோடியைத்தான் சொல்ல போகுது. இந்த உருமாற்றம் எப்படிப்பட்ட ஒரு நிலையை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல போகுது? இதுதான் உங்களுக்கான கேள்வி. நீங்கள் ஃப்ரீயாக பேசுங்க.
ஆ நான் மைனாரிட்டிலேருந்து வரேன்.
ஆ
மைனாரிட்டி அரசு வேறு, கூட்டணி அரசு வேறு.
பேர்
கருணாநிதி நடத்தியது கூட்டணியிலே நின்று வெற்றி பெற்று மைனாரிட்டி அரசு. வாஜ்பாய் நடத்தியது கூட்டணியிலே வெற்றி பெற்று கூட்டணியின் நடத்த ஆட்சி நடத்தது என்டிஏ. திமுக ஆட்சி இங்கே நடந்தது. திமுக கூட்டணி ஆட்சி அல்ல.
அதில் யாரும் பார்ட்னராக இல்லை.
யாரையும் யாரோடு சேர்ந்து வெற்றி பெற்றாரோ, யாருடைய வாக்குகளையும் சேர்த்து வெற்றி பெற்றாரோ,
முருகையனுக்கு தெரியும். பங்கு கேட்டாங்க யாரு? காங்கிரஸ். வாயை அடைச்சிட்டாங்க திமுக காரங்க, வாயை
ஆமாம். அதனால்
எங்களுடைய டெல்லி எங்களுடைய டெல்லி தலைமை
திறக்க கூடாதுட்டாங்க.
அந்த அளவிற்கு அந்த அளவிற்கு அந்த அளவிற்கு கூட்டணி கட்சிகளை கொத்தடிமைகளாக நடத்தினார்கள்.
முடிவெடுத்தது, நாங்கள் ஒத்துக்கிட்டோம்.
செல்வம் சார் சிரிக்கிறாரு தூத்துக்குடியில இருந்து.
ஆனால் வாஜ்பாய் அவர்கள் மிக தெளிவாக
உண்மைதான் உண்மைதான்.
எவ்வளோ ஜெயலலிதா அவர்கள் கூட்டணி கட்சிக்கு காங்கிரஸ்
கூட்டணி கூட்டணி ஆட்சி, அதனால் இது இந்த இந்த
தொண்ணூத்தொன்னு ஜெயிச்சு போது எவ்வளோ இடம் கொடுத்தாங்க மந்திரி சபையில்?
ஐயா சொல்லு,
கூட்டணி தானே மந்திரி சபையில் இடம் கொடுக்கலையே.
இருங்க இருங்க
இருங்க இருங்க சரி,
தமிழ்நாட்டில் யார் கொடுத்தாங்கன்ற?
இப்போ இதில் என்னன்னாக்க
திராவிட கட்சி ரெண்டுமே யாரையும் சேர்க்கறது
ரெண்டு திராவிட கட்சியுமே இடம்
ஒரு நிமிஷம் இருங்க,
என்ன
கொடுக்கல,
ஒரு நிமிஷம் இருங்க.
சேர்க்கறது இல்லை.
என்ன கருணாநிதி ஆட்சியும் வாஜ்பாய் ஆட்சியும் ஒப்பிட்டு பேசுனதுனால சொல்கிறேன். இது கூட்டணி ஆட்சி என்று சொல்லி எல்லாருக்கும் இடம் கொடுத்தார்கள்.
எதுக்கு நீங்க கருணாநிதி ஆட்சிக்கு ஏன் வரீங்க?
அப்படி இல்லை, அப்படி இல்லை,
ஜெயலலிதா அவர்களும் தரல.
கருணாநிதி ஆட்சிக்கு ஏன் வரீங்க?
நோ நோ நோ, இல்லை இல்லை இல்லை, எப்போ இல்லை திரு ரங்கராஜ்ட்ட ஒரு திருத்தம், ஒரு நிமிஷம் இருங்க.
ஜெயலலிதா எப்போ மைனாரிட்டி ஆட்சியில் இருந்தாங்க?
செல்வி ஜெயலலிதா எப்போ மைனாரிட்டியா
காலத்திலும் மைனாரிட்டி
கூட்டணி
இருந்தாங்க? நான் இல்லை இல்லை, செல்வி ஜெயலலிதாவுடைய ஆட்சியில எப்போ
ஆட்சி நடத்தல
மைனாரிட்டி கொஸ்டின் கிடையாது, மைனாரிட்டின்னு கொஸ்டின் கிடையாது.
நூத்தி பதினெட்டுக்கு கீழே எப்போ ஆட்சி இருந்துச்சு சொல்லுங்க? கருணாநிதி தொண்ணூத்தி
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது.
இல்ல இல்ல ஒரு ஒரு கூட்டணியின் வெற்றி
ஆறுல இருந்துச்சு.
ஏங்க ஆ
பெறும்போது இல்ல இல்ல ஒரு கூட்டணியின் வெற்றி பெறும்போது எந்த அந்த கூட்டணிக்காக எதா
ஆ,
சார்.
நான் கருணாநிதியிலேருந்து கூட சொல்றேன், நான்
தவறு
அது அக்ரிமெண்ட்.
ரங்கராஜ்
அது எழுபத்தி ஒண்ணுல
தவறு, இதை அந்த கருத்தை ஏற்றுக்க
சார், நீங்க ஒரு சீனியர்
இருந்து கூட நான் ஆரம்பிக்கிறேன்,
முடியாது.
ஆ
ஜேர்னலிஸ்ட், என்ன
எழுபத்தி ஒன்று திமுக
இந்த
சார் நீங்க?
ஆரம்பிக்கிறேன். அதுவும் கூட்டணி கட்சியின் கூட்டணி கட்சியோட
ஜெயலலிதா அம்மா வந்து எந்த காலத்திலயும் மைனாரிட்டி
இந்த
சேர்ந்து தான் ஆட்சி
சர்க்கார் நடத்தல.
கருத்தை ஏற்றுக்க முடியாது.
அமைக்கிறாங்க.
இந்த க
ஆனா கூட்டணி கட்சிகளுக்கு முஸ்லீம் லீக் கூட இடம் கொடுத்து கிடையாது,
வாரேன் செல்வம் சார், வாரேன் செல்வம் சார், வாரேன்.
நீங்கள் நான் பேசும்போது இந்த
உங்களுக்கு
காங்கிரஸுக்கும் இடம் கொடுக்கல.
மாதிரி
தரேன், உங்களுக்கு தரேன். சரி விடுங்க ஐயா ரங்கராஜ்.
அதே கருணாநிதி அரசு, அதே ஜெயலலிதா அரசும் தொண்ணூத்தி ஒண்ணுல இடம் கொடுக்கல, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இடம் கொடுக்கல.
ஆ ஆ ஒரு நிமிஷம்.
கூட்டணி எந்த கூட்டணி இடம் கொடுத்தாங்க சொல்லுங்க?
இல்லை இல்லை அப்படி இல்லை, ஒரு நிமிஷம்.
கூட்ட
இல்லை இல்லை, மைனாரிட்டினா ஒரு நிமிஷம்.
மைனாரிட்டியா பிரச்சனை இல்ல,
திமுக தொண்ணூற்றி ஆறு எடுத்தாங்க, மெஜாரிட்டிக்கு நூற்றி பதினெட்டு தேவை. ஆனால் தனது வாழ்நாளில் எப்போதும் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசாங்கம் நூற்றி பதினெட்டுக்கு கீழே எடுத்ததே இல்லை,
வந்தது கிடையாது.
பிரச்சனை அது இல்ல, பிரச்சனை அது இல்ல.
எப்பவுமே கிடையாது. அது அதான் பிரச்சனை.
நான் அதுதான் சொன்னேன்,
ஆ
ரைட் சொல்லுங்க.
மைனாரிட்டி கவர்மெண்ட் சரண் சிங் கவர்மெண்ட்ல சேர்ந்தாங்க ஏடிஎம்கே, அதை
ம், அது சரி, அது அங்கே நார்த் இந்தியா.
இருங்க, நான் ஐயா
இதுக்கும் சேர்ந்தாங்கல்ல, வாஜ்பாய் கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட்ல சேர்ந்தாங்கல்ல.
சொல்லுங்க சொல்லுங்க
இல்ல இல்ல மைனாரிட்டி கவர்மெண்ட்
நீங்கள்
சொல்லுங்க
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், மைனாரிட்டி கவர்மெண்ட் குறை
ஒரு சின்ன வேறுபாடு.
ஐயா, சொல்லட்டு
சொன்னா இல்ல இல்ல நான் எங்க வேறுபடுறேன், மைனாரிட்டி கவர்மெண்ட் குறை சொன்னீங்கன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட்ல எப்படி சேர்ந்து வந்து அமைச்சர் அமைச்சர் ஆகலாம்?
நான் குறை சொல்ல, உண்மையை சொல்கிறேன்,
அது அதுதான் நான் கேட்கிறேன், எப்படி அது
சொல்லுங்க சொல்லுங்க.
உண்மையை சொல்கிறேன்,
சேர்ந்து அமைச்சர் ஆகலாம்?
இல்லை அவர் சொல்லி முடிக்கணும்.
நான் குறை சொல்லலை, உண்மையை சொல்கிறேன்.
சொல்லுங்க.
அதாவது ஜெயலலிதா அம்மையாரோ மோடி அவர்களோ தங்களுடைய கட்சி பெரும்பான்மை அடைந்தும் கூட மோடி இடம் கொடுத்தார். ஜெயலலிதா இடம் கொடுக்கணும் கட்டாயம் கிடையாது.
சரி சரி
மோடி இடம் கொடுத்தார், இல்லைன்னு சொல்லலை. ஜெயலலிதா அம்மையார் தனக்கு பெரும்பான்மை இருக்கின்ற பொழுது எதற்காக தான் கொடுக்க வேண்டும்? ஆனால் சார்ந்து நிற்கின்றாய். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரும்பான்மை கிடையாது சட்டமன்றத்தில். நீங்கள் உங்கள் கூட்டணியை சார்ந்து தான் இருக்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்கக்கூடியவர்களுடைய பலத்தோடு நீங்கள் ஆட்சி செய்கின்ற பொழுது அது மைனாரிட்டி அரசு,
எங்க கட்சி முடிவு சார். ஏன் சார் அதை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்க
அது மைனாரிட்டி அரசு.
சார் சொல்லுங்க, சொல்ல முடியும் சார், சொல்ல முடியும்.
இல்ல இல்ல இல்ல
அவருடைய கருத்தை முடிக்கணும்.
அதனால்
ஓபி திரு ஓ செல்வம், திரு ஓ இல்ல
சார் ஐயாவுடைய கருத்தை முடியட்டு.
இருங்க,
திரு திரு எடப்பாடி பழனிசாமி இருந்ததும் மெஜாரிட்டி கீழே தான் இருந்தது.
பேச விட்டா பேசுவேன், இல்லை குறுக்க பேசியிருந்தீங்கன்னா நான் ஒன்றுமே கருத்து கருத்து போய் சேரும்.
மெஜாரிட்டி இல்லை இல்லை அதுவும் சொல்றேன் நான். இல்லை இல்லை ஃபேக்சுவலாக சொல்றேன், ஃபேக்சுவலாக சொல்றேன். இங்கே திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நடக்கும்போது மைனாரிட்டி கவர்மெண்ட் தான், அது மைனாரிட்டி கவர்மெண்ட் தான்,
முக்கியமான விஷயம் இது. இது மைனாரிட்டி அரசா கொலிஷன் அரசா?
ஒரு நிமிஷம்
அது ஆதரவு எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் கூட்டணியில் யாருக்கா இடம் கொடுத்தாங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அவரும் கொடுக்கல. திரு ஓ பன்னீர்செல்வம் கொடுத்தாரா?
எல்லாம் எல்லாம் வரேன்.
இல்லைங்க
இப்போ அந்த டாபிக் விடுங்க, இப்போ அந்த டாபிக் விடுங்க.
அவரும் கொடுக்கல.
இல்லைங்க,
ஒரு நிமிஷம் இருங்க சார்.
ஓபிஎஸும் கொடுக்கல.
அந்த டாபிக்
இப்போ ஆட்சி வந்த பிறகு இந்த ஆட்சியில சார் நிதிஷ்குமார் எப்படிப்பட்ட ஆள்னு உங்களுக்கு தெரியும், தப்பில்லை.
இருக்கட்டும். அரசியல் அரசியல் என்ன சொல்கிறீங்க?
ஆர்எஸ்எஸ்ல இருந்து இந்த விவகாரம் இதெல்லாம் எப்படி கையாளுவாங்க, என்ன இடசங்கம் வரப்போகுது?
நாம் பார்க்கணும்.
இல்ல சிறப்பாக கையாளுவாங்க.
ஒன்றும் சிறப்பாக கையாளுவாங்க. மோடிக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்பொழுது தான் நீங்கள் பார்க்கிறீர்கள்.
முத முதல்ல முதல் இருபத்தி மூணு ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் மோடி சந்திக்கிற முதல் இடசங்கம் இதுவாகும்.
முதல் முதல்ல நீ அவரும் பார்க்கிறார், நீங்களும் பார்க்கிறீர்கள். ஆமாம், ஆனால் அதை எப்படி கையாளுகிறார் என்று நாம் பொறுத்திருந்தானே அவருடைய ஆளுமையை தெரிந்து கொள்ள முடியும்.
Correct correct.
நாம் கற்பனையில் இப்பொழுதே அவரால் கூட்டணி ஆட்சி நடத்த முடியாது.
ஆசை ஆசை
அதற்கு ஆ வேகமாக அந்த ஆட்சி கவிழ்ந்து விடும் வந்து நாற்காலியில் உட்கார வேண்டும். இதை தவிர வேறு ஆசை கிடையாது.
ஆசை.
இந்த மாதிரியான இருக்கக்கூடிய விஷயத்தில் இப்போ நீட்டை பற்றி நான் சொன்னது ஒரு வரியில் முடிச்சிடுறேன். நீட்டு எதிர்க்கட்சி பலமாக வந்த காரணத்தினால இந்த நீட்டுடைய குளறுபடிகள் வெளியே வந்துவிட்டது. மறுபடியும் தேர்வு எழுதுவதற்கான அரசு ஏற்றுக்கொண்டது தவறு. எதிர்கட்சி போராட்டம் பண்ணி தேர்வில் இறங்கிலாம் ஒன்றும் பண்ணலை,
சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்கு.
வர கொஞ்சம் இருங்க,
ஒன்றும் பண்ணல. நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
அதான் அதான் அதான்
நீதிமன்றம் சொன்னதைத்தான் இந்த கட்சி செய்தாக
நீதிமன்றத்துக்கு போனது யாரு?
சொல்லி முடிக்கிறேன்.
வேண்டும்.
ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று பேர்
ஆ
ஆமாம்.
அதை கருணை மனு கொடுக்க கூடாங்கிறாங்க.
ஆக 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 எதிர்கட்சிகள் இதில் சாதித்து விட்டதாக,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ஆமாம்
நீட்டில் போராட்டம் பண்ணதுக்காக மைனாரிட்டி அரசாக இருந்த காரணத்தினாலே வணங்கி விட்டதாக பரப்புரை இன்னமும் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமாம், நாங்கள் நீதிமன்றத்துக்கு போயிட்டு போராட்டமும்
இன்னும் தேர்தல் அவர்கள்
சொல்லி முடிக்கட்டும், அவரை முடியட்டு முடியட்டு.
நடத்தியதினால் இல்லை இல்லை
தேர்தல் சூழ்நிலையிலேயே ஆனந்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மோடியை குறை சொல்லிவிட்டு.
சார் சார்
கிடையாது கிடையாது.
அப்படி கிடையாது.
சார்
இல்லை இல்லை
நீதிமன்றம் சொல்லி தான் செய்திருக்கிறது.
ஐயா முடிக்கட்டும், ஐயா முடிக்கட்டும்.
கல்வி அமைச்சர் எங்களுடைய விசாரணையில் தெரிய வந்தது அமைப்பு ரீதியாக எந்த தவறும் நடக்கவில்லை என்று தெளிவாக அவர் அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள்.
அறிவிச்சிருக்காங்க.
அதுக்கு நீதிமன்றத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது.
சார்,
இது ஒரு விஷயம்.
இன்னொரு
அதுக்கப்புறம் டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணதுக்கு அப்புறம் தான் ஏழு சீட்டு வந்திருக்கு.
வந்திருக்கீங்க.
அரவிந்த் கெஜ்ரிவாலை வெளியில் விட்டு நீ வந்து பிரச்சாரம் பண்ண அப்படின்னு விட்டதுக்கப்புறமும் அந்த ஏழு சீட்டு வந்திருக்கு.
அப்போ ஜார்க்கண்டில் வந்தீங்களே, ஜெயிச்சிங்களே.
அருணாச்சல பிரதேசில் அது ஆ ஆமாம் ஆமாம் அதே மாதிரி அருணாச்சல பிரதேசில் இரண்டு மூன்றாவது முறை வந்திருக்கிறோம் திருப்பியும்.
ஜார்க்கண்டை சொல்லுங்க, ஹேமந்த் சோரன் விவகாரத்தை, அதுலேயும் பிஜேபி வெற்றி பெற்றிருக்கு, அங்கேயும் ஒரு சிம்பத்தி வரல, அதை சொல்லுங்க. ம் ஆமா, அருணாச்சல் ஆ
ஆச்சா, தெலுங்கானாவில் இதுவரை தென் மாநிலங்களில் நமக்கு இருந்தது எங்கன்னா க கர்நாடகா மட்டும்தான் இருந்தது.
நாலுக்கு எட்டு, கர்நாடகாவில் இருபத்தி எட்டுக்கு பத்தொம்போது.
பத்தொம்போது.
ஆ வேற எங்க கேட்குறீங்க?
ஆ ஆமாம், நீங்கள் ரேவண்ணா எல்லாம் சொன்னீங்க, போங்கண்ணான்ட்டாங்க அவங்க.
ஆ வேலை நடக்கலை. ரேவண்ணாவை தாண்டி இன்னைக்கு எடியூரப்பா போக்சோ,
இல்லை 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 அதெல்லாம் இல்லை, அதான் சொல்கிறேன், எல்லாம்
போங்கண்ணான்னு சொல்லிட்டாங்க.
எடியூரப்பா போக்சோ.
தப்பா
ஆமாம்,
ஆ
இல்லை இல்லை அதெல்லாம் தப்பாக சொல்கிறேன், நான் சொல்கிறேங்க.
ஆச்சுங்களா? இருங்க இருங்க இருங்க.
ஐயா ஐயா சொல்லி முடிக்கட்டு, ஐயா சொல்லி முடிக்கட்டு,
இல்லை இல்லை இல்லை
அதே மாதிரி ஆந்திராவில் எண்ணிக்கையை கூட்டியிருக்கிறார்கள்.
கொஞ்சம் இருங்க.
என்டிஏ சர்க்கார், நாயுடு சர்க்கார், அங்கே என்டிஏ சர்க்கார், புரியுதுங்களா?
என்டிஏ என்டிஏ
அதுக்கப்புறம் கேரளாவில் இதுவரை எத்தனையோ காலம் மிக சக்தி வாய்ந்த ஒரு இயக்கம் அங்கே கட்டமைப்போடு இருக்கிறது என்று சொன்னால் ஆர்எஸ்எஸ் என்று தான் சொல்வார்கள்.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளவு வலுவான ஆர்எஸ்எஸ் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு இடம் கூட நம்மால் பெற முடியவில்லை.
இப்போ வந்துட்டார் சுரேஷ் கோபி.
ஆனால் இன்றைக்கு சுரேஷ் கோபி அவர்கள் திருச்சூரில் வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஆனால் அவரு கொஞ்சம் ஆசை, ஏன் தெரியுமா, வந்து இப்போ தான் ஜெயிச்சிருக்கு, ஒரு இலாக்கா கொடுத்தா எனக்கு கேபினெட் தான் வேணும்னு கேட்டார்.
இல்லை மறுத்துட்டார், இல்லை அறிக்கை விட்டார், இல்லை இல்லை அவர் அவர் மறுத்து நான் அப்படியெல்லாம் சொல்லவில்லை, அது தவறான செய்தி என்று பத்திரிகையாளர்களை அழைத்து சொல்லிவிட்டார்கள்.
ஐ அது வெளியே சொல்லலை, அப்புறம் கொடுத்துட்டாங்க இரு சொல்.
எனவே இங்கே தான் கற்பனைக்கு பஞ்சமாக என்ன, கற்பனை போய்கொண்டே இருக்கும்.
சரி சரி, வேற என்ன ஐயா?
அஞ்சு மார்க் வாங்கினோமா முப்பத்தஞ்சு மார்க் வாங்கினா தட்டி கொடுப்போம்.
நல்லா படிச்சிருக்கா தம்பி,
நான் படி அஞ்சு மார்க் முப்பத்தஞ்சு வாங்கினேன், எண்பத்தஞ்சு வாங்கிறதுக்கு ஒன்று ஒன்றும் கஷ்டம் இல்லை, கொஞ்சம் நல்லா படின்னு சொல்லுவோம். அப்படின்னா வாத்தியார் நான் நல்லா படிக்கிறேன் முப்பத்தஞ்சு வாங்கிட்டேன் அப்படின்னு பாராட்டினார் அப்படின்னு புரிஞ்சிக்க கூடாது, புரியுதுங்களா?
வாரேன் வாரேன்.
அதே மாதிரி தொண்ணூத்தொம்ப தொண்ணூத்தொம்போது மார்க் வாங்கினவன் எண்பத்தஞ்சு வாங்கிட்டா உனக்கு என்ன கேடு, நல்லா தானே படிச்சுட்டு இருந்த அப்படின்னு கேளு.
ஆனால் நித்யானந்த ஐயா, ஒரு ஒரு சின்ன பதில் சுருக்கமாக சொல்லுங்க. சார்சோ பார் ஆத்மி பார் மோடி சர்க்கார் ஹே, இதெல்லாம் சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு மனசுல ஒரு பெரிய சங்கடம்.
சார் அதெல்லாம் அதெல்லாம் போயிடுச்சு சார், அதெல்லாம் ஓல்டு.
ஜனவரியில் எதிர்கட்சிகளுக்கு என்னடா இது நானூறு வந்துருவாங்களோ, அப்புறம் த்ரீ செவன்ட்டி ஒப்ளிகேஷன் ஜனவரி வரைக்கும் அப்படித்தான் இருந்தது, பிப்ரவரியில் அப்படிதான், மார்ச்சுக்கு அப்புறம் தான் களம் மாறிச்சு.
ம்
இதை எப்படி பார்க்குறீங்க சுருக்கமா?
இல்லை, அந்த தேர்தலில் வந்து
அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. இந்திய இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்றாரு, இந்திய மீடியாக்கள் முழுவதும் அந்த பக்கமே இருந்தது, எல்லாரும் வியாபித்திருந்தார்கள், எங்கு பார்த்தாலும் மோடி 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 மோடி.
ஆமாம் இருக்கும்,
ஐயா பிரதான பிரதிஷ்டா செய்யும் போது கருவறைக்குள்ளும் ஐயா மோடி தான் இருந்தாங்க, நான் சொல்லல.
ஆமாம் கருவறைக்குள்ளே போனார், அதற்கான விரதங்கள்லாம் இருந்து போனார்.
ஆனால் அங்கே பிராமண மடாதிபதிகள் சொன்னார்கள், இது ஆகம விதிக்கு எதிர், இது ஆர் எஸ் எஸ், இதை இன்னைக்கு இந்திரேஷ் குப்தா சொல்லி காட்டுகிறார், சொல்லி காட்டுகிறார்.
சொல்லி காட்டட்டும், தமிழ்நாட்டில்
அதுதான் ஆரம்பம்.
ஒரு நிமிஷம், இந்திரேஷ் குப்தா சொல்லி காட்டு.
நாம் பேச முடியாது, தமிழ்நாட்டில் நாம் அதை பேச முடியாது.
ஆ
தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளும் இந்த ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை என்றைக்கும் ஏற்றுக்கொள்வது கிடையாது.
சரி,
அவர்கள் என்ன சொல்கிறாங்க, யார் வேண்டுமானாலும் கருவறைக்குள் செல்லலாம். மோடி போனால் மட்டும் குற்றமா? இங்கே கேட்கலாமா அந்த கே இங்கே கேட்கலாமா அந்த கேள்வியை?
பூஜை செய்யறது யாரு?
நாங்க குற்றம்னு சொல்லப்பா.
ஆ,
ஆ அது கரெக்ட். ஆ சொல்லுங்க.
ஆனா ஆனா ஊபி
சங்கராச்சாரியா சொன்னார் சார்,
தமிழகத்தில்
மக்கள் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள்.
நாலு சங்கராச்சாரியா சொன்னாரு.
இருங்க இருங்க வரேன், இருங்க இருங்க இருங்க
ஊபி மக்கள் ஏற்கவில்லை, ஊபி மக்கள் எதிர்த்து ஓட்டு போட்டிருக்கிறார்கள்.
இல்ல இல்ல நாலு சங்கராச்சாரியார் சொன்னாரு இந்த மாதிரி
நான் வரேன்
அதை தான் சொல்றோம்.
பிரதிஷ்டை செய்வது தவறுன்னு.
வரேன் வரேன் இருங்க இருங்க நான் வரேங்க ஐயா, நான் வரேன்.
சங்கராச்சாரியா அவரோட பெரியவர், நித்யானந்தாவோட பெரியவர் நாலு சங்கராச்சாரியா.
ஆ சரி, ரொம்ப
பேச விட்டா தானே ஏதாவது
இந்த மாதிரி பிரதிஷ்டை
நேரம் பேசியாச்சு.
ஒரு
இல்ல இல்ல பத்து நிமிஷம்
சரி, நம்ம
கேள்வி கேட்டா, ஏங்க
பேசிட்டு இருக்கீங்க,
முருகனுக்கு
ஒரு
பத்து நிமிஷம் பேசிட்டு இருக்கீங்க,
ஐயா
கேள்வி கேட்டா
ஆமா, நீங்க
ஐயா
முடிக்கிறீங்களேங்க,
டென்
பாவம்,
பேசிட்டே இருங்க.
மினிட்ஸ்.
இருங்க
நம்ம நம்ம முருகன் ஐயாவுக்கு
ஆ,
அதுல வந்து என்ன
பாவம், ரொம்ப நேரம் இருக்காங்க
முடிச்சிடுறேன் ஐயா,
இல்ல இல்ல நாலு சங்கராச்சாரியா பிரதிஷ்டை
ஐயா, ரொம்ப நேரம் இருக்காங்க,
கொஞ்சம் இருங்க
எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க,
செய்வது மோடி பிரதிஷ்டை செய்வது
ஐயா, கொஞ்சம்
அதனால பேசுறேன்.
தவறுன்னு சொல்லிட்டாங்க.
இருங்க.
கொஞ்சம் இருக்கு.
இல்லை எட்டு சங்கராச்சாரியா சொல்லட்டுங்க. இந்த பேஜாவூர் மடமும் காஞ்சி மடமும் அயோத்திக்காக போராடியவர்களிலே முக்கியமான மடாதிபதிகள் சிங்கேரி.
சிருங்கேரின்னு சொன்னாங்க, சிருங்கேரி.
இந்த ரெண்டு பேருமே பேஜாவரும் காஞ்சி பெரியவரும் ஜெயேந்திர சரஸ்வதி அப்போ இருந்தவர்.
ஆ ஆ பேஜா, ஆம் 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 ஆமாம், ஜெயந்தி சரஸ்வதி
இவங்க ரெண்டு பேரும் போராடியவர்கள் அங்கே அயோத்தியிலே.
போராடி. அப்போ நம்ம
அந்த மடத்தை சார்ந்த இளைய சங்கராச்சாரிய, இப்போ இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார் விஜயேந்திரர் ஐயா, அந்த சுவாமி விஜயேந்திர சுவாமிகள் வந்து இன்றைக்கு அயோத்தியிலே பிராண பிரதிஷ்டை செய்யும் போது பக்கத்திலே இருந்திருக்கின்றார்கள்.
விஜயேந்திரர் ஐயா, விஜயேந்திரர் ஐயா, கரெக்ட்.
இது தவறென்றால் இருப்பார்களா?
சரி ஐயா சொல்லுங்க, சொல்லுங்க.
போராடியவன் ஏற்றுக்கொள்கிறான், அவனும் சங்கராச்சாரியார் தானே.
சரி.